என் செல்ல குழந்தையே, நாளை தை மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை. என் தங்கமே, இந்த வெள்ளிக்கிழமை விடியலில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு நீரை நீ உன்னுடைய வாசலில் தெளிக்க வேண்டும். நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை மட்டும் நீ சரியாக செய்து விட்டாயானால் நாளை சந்தேகமே இல்லாமல் அத்துணை தெய்வங்களும் உனக்கு துணையாக நிற்பார்கள் என்பதனை நீ கண்கூடாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் என் குழந்தை உனக்கு இன்று இந்த வராகி என் வாக்கின் மூலமாக கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, கிடைக்கின்ற வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பயன்படுத்தி வருகின்றாய் என்பதை நான் நன்கு உணர்வேன். என் தங்கமே, நிச்சயமாக இவை உன் வாழ்க்கையில் இன்னமும் அதிகபட்சமான நல்ல விஷயங்களை தரப்போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை சில நேரங்களில் நல்ல விஷயங்கள் தருகின்ற பொழுது அதை கேட்காமல் தடுத்து நிறுத்தும். அதற்கு காரணம் உன்னை சூழ்ந்திருக்கின்ற அந்த தீய சக்திகள். எத்தனையோ நல்ல விஷயங்கள் உன் கண்களில் படாமல் போனதற்கும் உன் செவிகளை வந்து சேராமல் போனதற்கும் இந்த தீய சக்திகளினுடைய சூழ்ச்சிகளே அதிகமான காரணமாக இருந்திருக்கின்றது. உன்னை எந்த விஷயத்தையும் கேட்க விடாமல் தடுத்து நிறுத்தி உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை தடுத்து நிறுத்தி விடுகின்றது. இதனால் என் குழந்தை வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் காணாமல் அப்படியே முடங்கி போய் நின்று கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதெல்லாம் சிறு சிறு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால் அது இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்ட பிறகுதான் என்பதை உன்னால் நிச்சயமாக மறுக்க முடியாது. இது உன்னால் மறுக்கவே முடியாத மிகப்பெரிய உண்மையும் கூட. துவண்டு கிடந்த என்னுடைய பிள்ளையை நான் தட்டி எழுப்பி இருக்கின்றேன். உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உணர்வை நான் உனக்குள் ஊட்டி இருக்கின்றேன். என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று தினமும் உனக்கு ஊக்கத்தை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்படி உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பின்பற்றி வருவாயானால் அம்மா நிச்சயமாக உன்னை கை தூக்கி விட்டு விடுவேன். ஒரு பொழுதும் உன்னை நான் கீழேயே இருக்க விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்களில் இருந்து உனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்பதை எப்பொழுதாவது நீ உணர்ந்திருக்கின்றாயா? இனிமேல் ஒவ்வொரு நாளும் அது உன் கண் முன்னே தென்படும். நம்மாலும் வாழ முடியும், வாழ்ந்து காட்ட முடியும், மற்றவர்கள் முன்னிலையில் நல்லதை செய்ய முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வரப்போகின்றது. என் தங்கமே, அம்மா பல முறை இந்த நீரை பற்றி சொல்லியிருந்தாலும் இன்று உனக்கு அதில் கூடுதலாக இன்னொரு பொருளை சேர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். இது தை மாதத்தில் வரக்கூடிய முதலாவது வெள்ளிக்கிழமை அல்லவா? அதனால் அம்மா சொல்வது போல இன்று இரவே நீ இந்த நீரை தயாரித்து வைத்துக்கொள். அப்படி முடியவில்லை என்றாலும் நாளை விடியலில் நான் சொல்கின்ற பொருளை கலந்து நீ இந்த நீரை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் தெளிக்க வேண்டும். என் குழந்தை, ஒருவேளை அம்மா நான் இன்று இரவு உங்கள் வாக்கினை கேட்காமல் சென்று விட்டேனே, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று நினைத்து நீ வேதனைப்படக்கூடாது. ஒருவேளை இன்று உனக்கு இந்த வாக்கு கண்களில் படாமல் சென்று விட்டது என்றால் அதை நினைத்து வருத்தப்படாமல் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்தை நீ தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அல்ல, வெள்ளிக்கிழமை நீ இதனை தாராளமாக செய்யலாம். என் குழந்தையே, இன்று இரவு நீ தயார் செய்து வைத்துக்கொள்ள உனக்கான எல்லா ஏற்பாடுகளும் முடியும் என்றால் நான் சொல்வது போல செய்துவிடு. ஒரு சிறிய சொம்பில் நீ நீரை எடுத்துக்கொள். அதனுள் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கல் உப்பு, அதனோடு சிறிது வேப்பிலை. ஏற்கனவே அம்மா சொல்லி இருக்கின்ற விஷயம் மஞ்சளும் வேப்பிலையும். இன்று அதனோடு கூடுதலாக கல் உப்பையும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக உன் இல்லத்தை தாக்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படாமல் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றது. அதனால் நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசலில் தெளிக்கின்ற நீரில் இவை இருக்க வேண்டும். என் தங்கமே, மொத்தமாகவே இந்த நீரில்தான் வாசலை தெளிக்க வேண்டும் என்று கேட்பாயானால் நிச்சயமாக கிடையாது. நீ சாதாரணமாக வாசல் தெளித்து எப்படி பெருக்குவாயோ அதுபோல பெருக்கிவிட்டு கடைசியாக இந்த நீரை வாசலில் உன் கையை வைத்து அங்கங்கே சொட்டு சொட்டாக தெளித்து விட்டுவிடு. அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். அப்படி நீ தொளித்து விட்ட பிறகு வாசலில் கோலம் போட வேண்டும். என் தங்கமே, இது உன் இல்லத்திற்கு வர இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை தடுத்து நிறுத்தி நல்ல சக்தியை உன்னுடைய இல்லத்திற்குள் அப்படியே வரவழைக்கும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்குள் பெருக்கெடுத்து ஓடுகின்ற பல கஷ்டங்கள் அப்படியே நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கும். அது மட்டுமல்லாமல் தெய்வ சக்தியை உன்னுடைய இல்லத்தில் நீ முழுமையாக உணரப் போகின்றாய்.
இது ஒன்றே போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, எல்லோராலும் இதை செய்துவிட முடியாது. ஏனென்றால் எல்லோருக்குமே இந்த வாக்கும் கிடைத்து விடாது, இந்த தகவலும் தெரிந்திருக்காது. ஒரு சில குழந்தைகளால் மட்டுமே இதை செய்ய முடியும். அவர்கள் நிச்சயமாக தெய்வத்தினுடைய அருளை முழுமையாக பெற்றிருக்கின்றார்கள். தெய்வம் இருப்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் அது குறிக்கின்றது. நீ நினைக்கிறாயல்லவா, அம்மா நான் வணங்குகின்றேன், ஆனால் என் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கின்றதா இல்லையா, என்னை பார்க்கின்றார்களா இல்லையா, எனக்கு ஏதாவது செய்வார்களா இல்லையா என்று நீ கேட்கின்றாயல்லவா? அதுவெல்லாம் இதன் மூலமாகத்தான் தெய்வம் உனக்கு உணர்த்தும் என்பதனை புரிந்து கொள். இது போன்ற செய்திகளை தெய்வம்தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றது என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். எப்பொழுதுமே முடியாது என்று சொல்கின்ற சில விஷயங்களை உன்னால் முடித்து காட்ட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வரும் பொழுதெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தி அதிகமாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை தெய்வம் ஒரு நாளும் கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற தெய்வத்தையும் நீ மனதார உணர்ந்து கொள்வாய். நம்மையும் தெய்வம் ஆட்கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உடலில் ஏற்படுகின்ற சில அதிர்வுகள் சில நல்ல நாட்களில் உனக்கு தோன்றும். அதாவது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது தெய்வங்களுக்கு உகந்த சில நாட்கள், அல்லது நீ தீபம் காட்டும் பொழுதும் தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுதும் உனக்குள் சில அதிர்வுகள் நிச்சயமாக ஏற்படும். அந்த அதிர்வலைகள் தெய்வத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று இல்லாமல் தெய்வத்தை துணை கொண்டு நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு இந்த இரவை என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வர வேண்டும். இரவு உறக்கம் அவசியம். இன்று இரவு அம்மா சொல்வது போல செய்துவிட்டு உறங்கச் செல். இன்று முடியவில்லை என்றால் நாளைய விடியலில் உன்னிடம் கிடைக்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் கலந்து நீரை தொளித்து விட்டு விட வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு கூட உன்னால் இந்த வாக்கினை கேட்க முடியவில்லை, இதனை செய்ய முடியவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. நாளை நீ மாலை வேளையில் உன்னுடைய இல்லத்தின் வாசலை தெளிக்கின்ற பழக்கம் உனக்கு இருக்குமாயின் காலையில் எப்பொழுது இதை கேட்கின்றாயோ அப்பொழுது இந்த நீரை தயார்படுத்தி வைத்துக்கொண்டு மாலை நேரத்தில் தெளித்து விட்டு விடு. என் தங்கமே, பொதுவாக இந்த நீரை வாசலில் மட்டுமல்ல, இல்லத்திலும் மூலை முடுக்குகளில் எல்லாம் தெளிப்பது மிகவும் நல்லது. உன் இல்லத்தில் தெய்வத்தன்மையை நிறைய வைத்து உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்தியை வெளியே அனுப்புகின்ற சக்தி இந்த நீருக்கு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வெற்றி என்பது என்னாலுமே உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும். தெய்வத்தின் அன்பை முழுமையாக பெறுவதற்கு எல்லா தகுதியும் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக இதனை செய்து பார். இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பேன். ஒரு நாளும் உன்னை கண்ணீர் சிந்த விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, என் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.